வாழக்கூடாது <laughs> நினைக்கிறீங்க <laughs>

இயக்குனர்னு சொல்கிறது வந்து அந்த அந்தஸ்துக்கு அந்த ஸ்தானத்துக்கு வரணும்னா மெனக்கடல் அதிகமாக வேணும் அது உள்ளே இருக்கணும் நான் வந்து தலைமகன் பண்ணது காரணம் வந்து இப்போ அம்பு சௌதரி பாலாஜி வந்து இன்பட்டின் ஒரு சின்ன கன்ஃபியூஷன்னால் அவரை வந்து அந்த இயக்க முடியாமல் போனாங்க அந்த படத்தை முடிக்கணுன்றது தான் நான் டைரக்ட் பண்ணேன் எனக்கு ஆசை இருக்குது லவ் ட எடிட் பண்ண ரொம்ப ரொம்ப ஆசை எனக்கு லோகேஷ் வரல ஸோ எடிட்டிங் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கன்னா அதுதான் கடைசியில் வந்து ப்ராடக்ட்டை கொண்டு வரதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த ஃபைனல் எடுத்து ரேலி குட் அந்த மாதிரி எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கூட முழு நேரமாக ஒரு ஒரு நேராட்சி உட்காந்து கதையை எழுதி அந்த கதைக்குள்ளே என்னெல்லாம் வரணும்னு நினச்சி அட்லீஸ்ட் ஒரு மினிமம் கேரண்டியோட படம் கொண்டு வர்றதுக்கு முழுமையான நேரத்தை ஒதுக்குறது இன்னும் நேரம் இல்லை நிச்சயமாக என்னுடைய கருத்தை மனதில் வைத்துக்கொண்டு ஒன்று மட்டும் நினச்சிட்டு இருந்தேன் அதை கேட்டனால அந்த கேள்விக்கு என்னுடைய மண்பு மனைவி ராதிகா வந்து சிறந்த நடிகை அவங்க ஒரு சோலோவாக அவங்கள வச்சு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி அவங்கள வந்து ஒரு நேஷனல் அவார்டு வாங்குற மாதிரி படத்தை இயக்கணுன்ற எண்ணம் நிறைவேறும்னு நான் நினைக்கிறேன் அதுக்கான வேலையை பார்த்துட்டு இவங்க தான் கேட்கணும் ஏன்னா ஒரு ஆக்டரை வந்து கிரியேட் பண்ணுறது இயக்குநர்கள் அவங்க வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு அவருக்கு சொல்லி யூ கேன் ஆல்சோ பெர்ஃபார்ம் இன் திஸ் கேரக்டர் அப்படின்னு நினைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு வரணும் ஸோ அதுதான் நடிகர் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து ஐ ஹப் நாட் காட் சம்திங் டு கிவ் மை வெரி பெஸ்ட் அப்படின்றது இன்னும் எனக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்

நாளைக்கு எதுவும் போச்சு நான் நீ சொன்னாரன்னு நினைத்துட்டே முடியாதுல்ல ஸோ வாட் செய்ய குடிச்சா அதுக்கு சொல்லுவாங்க யாரும் அது மாதிரி சொல்லாதீங்க சொல்லாதீங்களா இல்லை அப்படி இல்லை நம்ம வந்து ஐ இஸ் ஜட்மெண்ட் தி ஆடியன்ஸ் நாட் டுஸ் நம்ம வந்து காக்கைக்கு தன் புஞ்சு பொன் புஞ்சு தான் இல்லையா நம்ம எடுக்கிறது எல்லாமே நல்லா வரணும் தான் இருப்போம் யாரும் வந்து ஃப்ளாப் படம் கொடுக்குன்னு யாரும் படம் எடுக்கிறது இல்லை ஆல் டெடிகேஷன் உழைப்பு உண்மையான உழைப்பு நேர்மை எல்லாம் இருந்திருக்கும் ஆனால் மக்களை வந்து விரும்பலையே அதை ஒன்றும் பண்ண முடியாது ஸோ தட் இஸ் நாட் அப் ஒரு மிஸ்டேக் ஐடிஃபைட் நாம எப்படி கொடுக்குறோன்றத வந்து ஆடியன்ஸ் ரிப்போர்ட் வந்து தெரியாது ஏன்னா இன்றைக்கி எல்லாமே மொபைல் ஃபோன் வச்சுருக்கவங்கன்னா ரிப்போர்ட் அது சரியா அப்போ வந்து யார் ரிப்போர்ட்டு நம்மளுக்கே தெரியல ஆனால் அவங்க வந்து கருத்து சொல்கிறேன் உள்ளே வந்து மச்சா உள்ளே வந்து கேவலமாக இருக்குன்னு அவன் சொல்கிறான் நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதெல்லாம் அதனால் விக்னாட் சேவாத ஜஸ்ட் ஜென்ரலாக சொல்கிறேன் இது சொன்னால் வந்து சில சமயம் நடக்காது வாங்க வீட்டில் போய் கேட்பாங்க ஏன்னா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க இல்லை முடிஞ்ச பிறகு சொல்கிறேன் ஏன்னா இந்த மினிய சிலிப் இந்த கப்பை தள்ளி பண்ணுவாங்க கப்பிங்க தான் இருக்கும் காஃபி இருக்கும் எடுத்து குடிக்கிறதே கொட்டிடுவோம்

சார் சொல்லுங்க சார் அவங்களோட மெமரிஸ் படம் ஏன்னா இது உங்களோட நூத்தம்பதாவது படம் அவங்க ரெண்டு பேரும் தமிழில் நான் வந்து அதை பார்த்து ஒரு ஜட்மெண்ட் பண்ணி பண்ணணும் சொன்ன வந்து பாருங்க சார் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தேன் பட் அதை வச்சு நான் பேஸ் பண்ணி பண்ண இப்ப வந்து எனக்கு அந்த படம் பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன் அப்போ இந்த படம் கதையைதான் எடுப்பாங்க நான் வந்து மேக் எனி ஜட்மெண்டல் டிசிஷன்ஸ் இந்த கதை மீது நம்பிக்கை வந்து இந்த படத்தை நான் செஞ்சிருக்கேன் சார் அதே மாதிரி வச்சிருக்கீங்க ஆக்சுவலா இந்த சுமைலாம் இந்த சிரிப்பு நடிகர்லாம் கூட சொல்லுவாங்க சார்லனி சாப்படின்னு உள்ளுக்குள்ளார பயங்கர கரனராக இருப்பாங்கன்ட்டு அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவ்வளோ இந்த பக்கத்தில் சுமேல் மலையார் சார்லி சாப்பிட்ரு டரனாக இருப்பார் அதான் அவர் உள்ளுக்குள்ளார ரொம்ப ஒரு சைகோதனமாக இருப்பார்ன்னு தெரியாது நிறையா காமெடியாக நீங்கள் வெளியில் சிரிக்கிறவங்க பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளார கொஞ்சம் வன்மமாக இருப்பாங்க அந்த மாதிரி கேரக்ட்ரு அந்த குடும்ப நான் நல்லா சிரிச்சிகிட்டு இருக்க சந்தோஷமா வன்மையில உள்ளே உண்டு உள்ளே உண்டு விற்று பிறகு கொண்டு பேசாதான் நான் கரெக்டர் நூற்றம்பதாவது படத்துலேயும் நீங்கள் ஹீரோவாக நடிக்கிறீங்க வருங்காலத்தில் ராகுல் சார் வந்து ஹீரோவாவாக நடிப்பார் அவர் கூடையும் சேர்ந்து நீங்கள் ஹீரோவாக நடிப்பீங்களா அது ராகுல் வந்து இருபத்தி ஏழாந்தேதி படம் தாக்க வந்து விமர்சனங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் தாக்குறாங்க சார் பேச சொன்னா அவங்க வந்து என்னென்ன தனிப்பட்ட ஒரு மனுஷனை வந்து குற்றம் சாட்டி அது எப்படி பார்க்குறீங்க வருத்தமாக சார் இல்லாமல் வந்து கிரிட்டிசைஸ் இந்த படம் பார்த்த பிறகு கேவலமாக நடிச்சிருக்காரு நடிச்சிருக்கார் சொல்ல நான் ஏற்றுக்குவேன் உண்மையிலே சொல்கிறேன் ஐ ஒன் பாதர் போட்டேன் ஏன்னா அது உங்களுடைய உங்களுடைய கருத்துக்கு நான் சரியாக நடிக்கிறேன்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்குதான் ஆகும் சார் கிரிட்டிசிசம் ஃபேர் கிரிட்டிசிசம்னு எடுத்துக்கவேன் நான் என்ன பண்ணேன் நேராக ஒரு கேட்பேன் சதுதரென் என்ன ப்ராப்ளம் என்ன பண்ணியிருக்கேன் என்ன பண்ணிருக்கேன் நினைக்கிறேன்னு கேட்பேன் ஏன்னா மன்னிட்டு பல தூரம் பேசியிருக்கேன் என்னுடைய ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ஃபில்ம் மேலே நடிச்சிட்டேன் தெய்வமெண்ட்டை பல தூரம் கேட்பேன் அது கூப்பிட்டு திட்டுவார் என்ன படைய படம் பண்ணியிருக்கேன்னு கேட்பார் அது தேக்கி பெரிய பாசிட்டிவ்லி

கட்டபாம்னு ஒடிச்சு மனு சொல்லலாம் ஸோ என்ன பொறுத்தவரைக்கும் நான் வந்து டேடி இருக்கேன் ஸோ எல்லாத்துக்கும் எனக்கு வந்து சந்தோஷம் தான் நீ கேட்குறது கேள்வி நல்லா இருக்கு என்ன பதில் வேற மாதிரி போயிடணும் சொல்லுங்க இப்போ இருக்க சுச்சுவேஷன்ல அரசியல் வந்தாவே சினிமா விட்டு வெளியே போக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கு ஆனா நீங்க அரசியல்ல இருக்கீங்க சினிமாவுலேயே இருக்கீ என்ன சொல்றது ஜாலியா இருக்கேன்ல எல்லாமே ஜாலியா பதில் சுற்று உள்ளோண்டு வைத்து புறமொட்டும் பேசாம நிம்மதியா போயிட்டுருக்கு மிஸ் குழப்பம் இல்லை நீங்க சொல்றது எதுவுமே குழப்பம் கிடையாது நீங்கள் அடுத்த அரசியல் பார்த்தீங்கன்னா உங்களை என்ன கேள்வி கேட்டாலும் மறுத்து சொல்லுவேன் அது அந்த ட்ராக்கில் போகும்போது நிச்சயமாக அதுக்கான பதில் பார்லாமெண்ட் நடந்ததுலேருந்து பேசுவேன் சொல்லுங்கள் சார் சமத் சார் அதாவது முதல்ல வந்து என்ன பொறுத்த வரைக்கும் நான் சமத்துவம் அதாவது சமத்துவம் தான் நான் என் பேசிக்கா அது வந்து நீங்கள் இங்கே உட்காந்து எல்லா கையை கீழே பார்த்து சிவப்பு நேரத்தில் தான் எனக்கு இறைவன் என் படத்தில் நான் அனைவரும் ஒன்றுங்க தத்துவத்தை கொண்டேன் நான் அதை வந்து அறுத்தி சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல பிகாஸ் ஒன்ஸ் கேன் இ ஆன் டிவைடிங் பீப்பிள் இந்த கண்ட்ரி கான் பீப்பான் அவ்வளோதான் சொல்லுவேன் ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கண்ணம்மா என்ன ஒரு சாங் அது எனக்கு என்னோட கரியரில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் யாருக்குமே எனக்கு என்னோட பேரு தெரியலன்னு எனக்கு தெரியும் எல்லாரும் பார்க்கும்போது மாலாக்கா இல்லைன்னா கண்ணம்மா தான் கூப்பிடாரு அப்போ இட்ஸ் ஜஸ்ட் தட் அந்த படம் முடிஞ்சு நிறைய சிமிலர் கேரக்டர்ஸ் பண்ணிட்டேன் பஷ் என்னன்னா

புரட்சி தலைவர் மக்கள் தலைவர் வந்து என் கூட நடிக்கிற மாதிரி என் கூட என் கூட டிராவல் பண்ணுற மாதிரி படம் ஸ்கிரிப்ட் வச்சுருக்கோம் அது நல்லா வரும் நம்பிக்கை எனக்கு இருக்குது அது வந்து டோட்டலாகவே விக்கென் கிரியேட்டும் டிசைட் பண்ணிகிட்டு இருக்கோம் சார் ராமதாஸ் அவருடைய பேத்தி படமும் அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது அலங்கு வாழ்த்துக்கள் வந்து போட்டியே என்ன போட்டி சார் படம் வந்து வந்தோடனே வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு நாள் ஒன்றா வெற்றி படம்ன்றீங்க நான் வந்து நூற்றி அறுபத்தி நாலு ஒன்றை படம் தான் நான் அந்த எதுவும் வெற்றி படம் சரி சார் இப்ப சொன்னீங்க ராதிகா மேடம் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் பண்ண போறான் அவங்க தேசிய விருது கிடைக்கல அப்படின்னு அவங்க சிறந்த நடிகை எத்தனையோ லாங்குவேஜ்ல ஹீரோயினா கேரக்டர் கழித்துக்காங்க அவங்களுக்கு தேசிய விருது கிடைக்காத காரணம் அரசியலா வேற என்ன காரணம் எனக்கு தெரியாது